அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படியோ இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் துலாம் ராசி. மார்ச் எட்டுக்கு பிறகு இது நடந்தே தீருங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான கணிப்பு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தை எப்படி போக்கணும்னு நினைப்பாங்களே தவிர்த்து ஒருத்தவங்க நல்லா இருந்தாக்க அதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய குணம் இவங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஆனால் இவங்களை பார்த்து பல பேர் பல விதமாக பொறாமைப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்களை எப்படியாவது ஒழிச்சிடணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. உண்மையான அன்பு அப்படிங்கிறது இவங்க இதுவரைக்கும் பார்த்ததில்லை, இனிமேலுக்கும் பார்க்க போகிறதும் கிடையாது. ஏன் சொல்கிறேனாக்கா, துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் வரைக்கும் உறவுகளால் நீங்கள் ஏமாற்றத்தை தான் அடைஞ்சிருப்பீங்க. இனியும் அப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் தெய்வத்திற்கும் மட்டும்தான் உண்மை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஸோ யாரையும் நம்பி எப்பவும் இருந்துடாதீங்க. இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. வாழ்க்கையில் உச்சகட்டமான நிலைக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் விழுந்து கிடந்தீங்க இல்லையா, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அது எப்போவுமே மறக்காத குணமுடையவங்க நீங்கள். ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நிறைய பேருடைய உதவியினால இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஆனால் என்னவோ பிறந்த பிறந்ததுலேருந்தே வந்து அப்படித்தான் இருந்த மாதிரியும் மற்றவங்க எல்லாம் வந்துட்டு இவங்க போடுற பிச்சையில தான் வாழ்கிற மாதிரியும் ஏளனமாக பார்த்துட்ருப்பாங்க. அப்பெல்லாம் ஒரு சிலர் சொல்லி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவன் இருந்த நிலைமை என்னன்னு எத்தனை பேர் உதவி பண்ணாங்க, இப்போ என்னமோ இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உச்சபட்ச வாழ்க்கை நம்ம கையில் இருந்தாலும் துலாம் ராசி என்னைக்குமே பழச மறக்க மாட்டீங்க. உயர்வான நிலையில இருக்கவங்களை விட இல்லாத ஏழை எளிய மக்கள் கிட்ட தான் இவங்க வந்து நட்பு பாராட்டுவாங்க. அவங்களுக்கு தான் உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்துட்டு விலை உயர்ந்த கார்லேயே பயணம் பண்ணாலும் சரி, ரோட்டோரத்தில் யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாக்கா அந்த காரை ஓரமாக நிறுத்திட்டு வந்து உதவி செஞ்சுட்டு அப்புறம் பயணம் பண்ணக்கூடியவங்க தான் இவங்க. அள்ளி கொடுத்து பழக்கப்பட்டவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நம்ம சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இவங்களை யாராவது ஒருத்தவங்க நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய நிலை மோசமானாலும் பரவாயில்லை, இவங்களுக்கு வந்து தான் உதவி செஞ்சாக்க என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சிரும், என்னுடைய உயிரே போயிடும் நினைச்சாலும் சரி, துலாம் ராசியை நம்பி வந்தவங்களும் எப்பவுமே கைவிட மாட்டாங்க. கடல் அளவு அன்பு தரதுக்கு சொந்தக்காரங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த துடிப்போட செயல்படக்கூடியவங்க. ஒரு சொல்லு வெல்லும், ஒரு சொல்லு கொல்லும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் என்னவோ யார் இவங்களை எப்படி பேசினாலும் சரி, ஒரு நாளும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. தன்னை வந்து கஷ்டப்படுத்தினவங்க கூட நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல சில கிரகங்களுடைய அமைப்பு சாதகமா இருக்க போகுது. அந்த வகையில நம்ம எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய மூன்று பேர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியும் ராகு கேதுவுடைய பெயர்ச்சியும் தாங்க. சனி பகவானை பற்றி நம்ம தனிப்பட்ட முறையில் பார்க்கலாம். பட் இந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறது ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாறி மாறி நல்லது பண்ண போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாளாக கொடுத்து வந்த இடையூறுகளுக்கு எல்லாமே அவங்க பதில் கொடுக்க போகிறாங்க. தெளிவாக பார்க்கலாங்க. ராகு கேது இவங்க வந்து அசுப கிரகங்கள்னு சொல்லிட்டு நாங்கள் ஜோதிடத்தில் அடையாளப்படுத்துவோம். குரு பகவான் எப்படி முழு சுப கிரகமோ இவங்களை வந்து அசுப கிரகம்னு சொல்லுவோம். அசுபம் அப்படின்னாவே நிறைய தீங்கு செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்களே இவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்களில் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுங்கிறத நீங்கள் நல்லா உணர்ந்திருப்பீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணம் பண்ணுறதுக்கு பதினெட்டு மாசத்தை எடுத்துப்பாங்க. இவங்க மற்றவங்களை போல இல்லாமல் பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. இவங்களோட பயணமே அப்படிதான் இருக்கும். ஒரு ஊரை எடுத்தனாக்க எல்லாரும் ஒரு மாதிரி இருந்தாக்க அதில் ஒரு சில பேர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமாக இருப்பாங்க. டே இவன்லாம் எதுக்கு தான் வாழ்றது, இவன் மனுஷன் பிறவியாடா அப்படின்னு நம்ம எல்லாம் பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி நவ கிரகங்கள்ல இவங்க ஒரு மாதிரி உல்டா டைப்புங்க. ஓகேங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்திட்டு போன நாட்கள் அப்படியே ரொம்ப சந்தோஷமா வளம் வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ இவங்களை நம்ம கஷ்டப்படுத்தி பிடிச்சி உட்கார வச்சிட்டோம். தம்பி நீ பண்ணது தப்பு, துலாம் ராசிக்கு நீ பண்ண கஷ்டத்துக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு போ, என்னென்ன தப்பு பண்ணியோ அதெல்லாம் சரி செஞ்சு கொடுத்துட்டு போன்னு சொல்றப்ப ராகுவும் கேதுவும் மாறி மாறி என்ன சொல்றாங்கன்னா, நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன், நல்லதை மட்டும் செய்யறது தான் வாக்குறுதி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ராகு பகவான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தாழ்வு மனப்பான்மை, மன உளைச்சல், வீண் கவலை இது எல்லாத்தையுமே ராகு பகவான் ஒதுக்கி வைக்கிறாருங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. எந்த ஒரு விஷயத்திலும் இனி வந்து முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. மனைவி பிள்ளைகள் உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க, உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மனைவியுடைய ஆரோக்கியம் அதிகமாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. வரவேண்டிய பணம் எல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். பழைய கடன்கள் இருந்த ஒரு பகுதியை இப்போ தீர்ப்பீங்க. வழக்குகள் எல்லாம் வெற்றி கிடைக்குங்க. வேலை தேடி அலைந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். மகன் மகளுடைய திருமணத்தை எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. தடைப்பட்ட கல்வியை கூட மீண்டும் தொடர்வீங்க. சகல விதங்களில் நன்மைகள் தொடருங்க. பெற்றோருடைய ஆதரவு பெருகும். குறிப்பா வசதி வாய்ப்புகள் பெருகும். பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு உயருங்க. உங்களுடைய மனக்கசப்புகள் எல்லாமே நீங்க அந்த மாதிரி காலகட்டம்ங்க.
பிரிவினை கூட இப்போ உங்களுக்கு சுமூகமாக முடியும். ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் நல்லது பண்றார். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்த அலைச்சல்கள் செலவுகள் எல்லாமே மறைய போகுது. அலைச்சல்கள் குறையும். செலவுகள் இனி நடக்கிறது எல்லாமே சுப செலவுகளாக இருக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாள் கனவாக தான் இருந்திருக்கும், அது எல்லாமே நனவாகுங்க. வீடு மனை சேரும். குறிப்பாக சின்ன சின்ன விபத்துகளால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு இனி வந்து உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இனி மறைய போகுது. உங்களுடைய தேவைக்கு அதிகமாகவே பணம் வந்து சேருங்க. அரசு விவகாரங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக அணு அணுகுமுறையை பயன்படுத்தி விளம்பர யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீங்க. மருந்து வகை, எண்ணெய் வித்துக்கள், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழிலில் அனுகூலமான பலனுண்டு. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த மேல் அதிகாரிங்க இனி உங்ககிட்ட கனிவாக பேசுவாங்க. சக ஊழியர்களும் உங்ககிட்ட வந்து ரொம்ப நட்பாக இருப்பாங்க. நீங்கள் இழந்த சலுகைகள் கூட திரும்பவும் கிடைக்கும். கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய போகிறார். அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சதோட நான் ஒரு படி மேலேயே செய்கிறேங்க. அந்த மாதிரி இத்தனை நாள் உடல் சோர்வாக இருந்திருக்கும், காரிய தடைகள் இருந்திருக்கும், மன உளைச்சல்கள் இருந்திருக்கும், திருப்தி இருந்திருக்கும், சோம்பல் இருந்திருக்கும். அடுக்கடுக்கா அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் மட்டுமே அவர் கொடுத்துட்டு இருந்தார். இனி இப்போ நான் என்னன்னா அடுக்கடுக்கா சொன்னேன், அது எல்லாமே உங்களுக்கு மறைய போகுதுங்க. தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் வெற்றி, புரியுதுங்களா? குறிப்பா உங்களுடைய பேச்சுல தெளிவு இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கோபம் குறையும், குடும்பத்துல நல்லது நடக்கும், உடன் பிறப்புகள் வழியில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. நல்ல உறக்கம் வரும், உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குறிப்பா முன்ன காலங்களில் வயிற்று வலி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்திருப்பார் இந்த கேது பகவான். இனி வந்து இந்த மாதிரி பிரச்சனை சுத்தமாக இருக்காதுங்க. மனஸ்தாபங்கள் நீங்கும், ஒரு மாதிரி மனசு லேசாகும். மேல மேலும் மற்றவங்களோட செய்ய முடியாத சவாலான காரியம் கூட இப்போ வந்துட்டு சாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும், வேலை கிடைக்கும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க, ஆபரணங்கள் வாங்குவீங்க, எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும், வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு கூடும். குறிப்பாக மன அழுத்தம் நீங்கும். உங்களை விமர்சித்து பேசினவங்க எல்லாமே இப்போ உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல வெற்றி உண்டு. ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. யாருக்காவது செக்கு கொடுக்கறப்ப, அதாவது வங்கி காசோலை வந்து கவனமா கையாளணும். அந்த காசோலையில கையெழுத்து போடும்போது சரி, அந்த அமௌண்ட்டு ஃபைல் பண்ணும்போதும் சரிங்க, கவனமாக இருக்கணும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் வரவு உயரும். வேலையாட்கள் உங்ககிட்ட விசுவாசமாக நடந்துப்பாங்க. பங்குதாரர்கள் உங்ககிட்ட ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாரையும் நீங்கள் மதிக்கப்படுவீங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பளம் உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். இனி உங்களை தேடி வருங்க. ஆக மொத்தத்தில் இந்த ராகுவும் கேதுவும் வந்து மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிமைப்பட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஆவேசமாக செயல்பட வைப்பதோடு திடீர் யோகங்களையும் வெற்றிகளையும் அள்ளித்தராங்க. புரியுதுங்களா? ஸோ இவங்களுடைய அமைப்புங்கிறது சாதகமாக இருக்குது. இருந்தாலும் இவங்களுடைய நல்ல பலன்கள் தொடர்ந்து இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சாக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஃபர்ஸ்ட் வழிபாடு. கும்பகோணம் நகர மையத்தில் அமைந்துள்ள ஆதிசேஷனை வழிபாடு செய்ய, குறிப்பாக நாகேஸ்வரன் கோவிலில் அருள் பாலிக்கக்கூடிய நாகேஸ்வரன் வழிபாடு செய்ய, பெரிய நாயகியையும் தரிசனம் பண்ணுங்க. இது வழிபாடு. அடுத்ததா கால் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, வெற்றிகள் கிடைக்கும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதும், இவங்க கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை வந்து தொடர்ந்து வருஷம் முழுக்க அனுபவிச்சிடலாம். இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. இந்த ராகு மற்றும் கேதுனால நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னாக்க, chithirai நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படுது. எல்லாருமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப வருமானம், வேலை, தொழில் இது எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் உண்டு. சமூகத்தில் சமூகத்தில் அந்தஸ்து உயரும். குறிப்பாக உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். பகை விலகுது, ஓகேங்களா? நோய் நொடி நீங்குது. வழக்குகள் வெற்றியாக மாறுது. நினச்சது நடக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா திட்டமிட்டு செயல்படுவதனால லாபம் அடைவீங்க. போட்டியாளர்கள் பலமிழந்து காணப்படுவாங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வழியில் உங்களுக்கு உண்டான தடைகள் விலகுது. ஃபேக்டரி, கம்பெனி தொடங்க நினைத்தவர்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்கிறீங்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளிகளுடைய ஆதரவு பெருகும். ஃபேக்ட்ரி, ஆட்டோமொபைல், கம்ப்யூட்டர், சினிமா இந்த மாதிரியான துறைகள் துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அடைய முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் லாபகரமான நேரம். உடல் நலத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் மறையுது. குடும்பத்துடைய அனுசரணையும் ஆதரவும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் ஆண்கள் கிட்ட பழகிறப்ப மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய குடும்ப ரகசியங்களை பகிர்ந்துக்கவே கூடாது. குறிப்பாக யார்கிட்டையும் பேசுறதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க.
குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறையாக இருக்கிறது. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பீங்க. அதன் காரணமாக மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வீங்க. மருத்துவம், பொறியியல், ஐடி கனவுகள் எல்லாமே நிறைவேறுது. உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுது. பெரிய அளவில் உங்களுக்கு அச்சுறுத்தி வந்த நோய்கள் இருந்து இப்போ விடுதலை அடைவீங்க. பரம்பரை நோய்கள் நோயுடைய வீரியம் வந்து இப்போ கட குறையுங்க, கட்டுக்குள்ளே வருங்க. சிகிச்சையினால கட் அதுவும் கட்டுக்குள்ளே வரும். சொல்லப்போனால் மருத்துவர்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல்நிலை சீராகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், பொருளாதாரம் மேம்படுது. வீடு மனை வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுங்க. பிள்ளைகளுடைய கல்வி, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, திருமண கனவுகள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை கூடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வரர் உட்பட நவ கிரகங்களை வழிபாடு செய்வதனாலையும் ஆதரவற்றவர்களுக்கு உணவு உடை தானம் செய்வதனாலையும் நன்மைகள் பெருகுங்க. அடுத்து swathi நட்சத்திரம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் நட்சத்திர பலன்களை என்ன கொடுக்குறாங்கனாக்கா, பொதுவாக எப்பவுமே கவனமாக செயல்பட்டு உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறாங்க. தடை இல்லாமல் எல்லா விதங்களையும் வெற்றி அடைவீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது. வீட்டிற்கு தேவையான நவீன சாதன பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வந்து இடம் வாங்குவீங்க, வீடு கட்டி குடி போவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மருத்துவம், எலக்ட்ரானிக் மின் கருவிகள், கம்ப்யூட்டர் கட்டுமானங்கள், இந்த மாதிரி வாகனங்கள், automobiles, tourist, travel, cinema, T V இந்த மாதிரியான தொழில்களில் முன்னேற்றம் அடைவீங்க. லாபம் அதிகரிக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பாங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உயர்வு உண்டுங்க. பணி இடங்கள்ல செல்வாக்கு அதிகரிக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகி ரொம்பவே உற்சாகமாக காணப்படுவீங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு கூட இப்போ மறையுதுங்க. எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. பொன் பொருள் சேரும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தேர்வுகளில் ஆர்வமோடு பங்கேற்று தேர்வுல வெற்றி பெறுவீங்க. உயர் கல்விக்காக சிலர் வந்து வெளி மாநிலம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு இப்ப வெற்றிங்க.
அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்கள் உங்களை வந்து அச்சுறுத்தி வந்த நோய்கள்லேருந்து இப்போ விடுபடுவீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. இயற்கை வைத்தியத்தால் பரம்பரை நோய்கள் கூட இப்போ கட்டுக்குள்ளே வருங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும், புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய கனவுகள் நனவாகும். சிலருக்கு புதிய தொழில் அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. குறிப்பாக உங்களுக்கு இத்தனை நாளாக குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது, வருமானம் உயருது. சொந்தக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த கசப்பு தன்மை மாறுது, குடும்ப ஒற்றுமை பலப்படுது, விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய பிரச்சனைகள் தீரும், நல்லதே நடக்கும். அடுத்து விசாக நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்கன்னா, பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்குறாங்க. வருமானம் கூடும், வழக்குகள் சாதகமாக மாறும், ஆரோக்கியம் மேம்படுது, வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும், உங்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் நிறைவேறுதுங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா விவசாயம், பண்ணைகள், ஆன்மீகவாதிகள், ஞானிகள், ஆலோசகர்கள், ஜோதிடர்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பதிப்பகங்கள், real estate, cinema, T V, chemical, hotel, கட்டுமான நிறுவனம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான எல்லா தொழில் செய்கிறவங்களுக்குமே நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயருது. அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது. அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். முதலாளியுடைய ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த ஊதியமும் கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுது. உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தகுதியான வேலை கிடைக்குங்க. அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதில் நல்ல வரன் தேடி வரும். குடும்ப பிரச்சனை தீருதுங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. பொருளாதாரம் உயருது. பொன் பொருள் சேருதுங்க. உங்கள் பேரில் நிறைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு அவங்க அறிவுரை கேட்டு நீங்கள் நடந்துக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற்று மேற்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீருது. நீண்ட நாள் நோய்கள் கூட இப்போ இப்போ மாத்திரைக்கு கட்டுப்படுதுங்க. உங்களை விட்டு விலகுங்க நோய்கள் எல்லாமே. ஆரோக்கியம் மேம்படுது. உடலிலும் சரி மனதளவிலும் சரி வலிமை உண்டாகும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வசந்தம் ரொம்ப வந்து சேருங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. நன்மை அதிகரிக்கும். பொருளாதாரம் உயருது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை கிடைக்குங்க. வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல வேலை அமையும். சமூகத்தில் செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஜென்ம நட்சத்திரம் நடக்கக்கூடிய அந்த நாளில் ஆலங்குடி குரு பகவானை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ராகு கால நேரத்தில் பிரத்யங்கார தேவிக்கு அர்ச்சனை செய்து வருவதனால நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி துலாம் ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தர போறாங்க. உணர்ந்திருப்பீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.